வணக்கம். Mullai Tamilkoodam சார்பாக நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியலில் இன்று காலை, அதாவது இன்று இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று காலை தமிழகத்தின் மிகப்பெரிய அரசியல் கட்சிகளில் ஒன்றான பல்வேறு பதவிகளில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய தைலாபுரம் தோட்டத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். காலையில் செய்தியாளர்கள் மிகுந்த எண்ணிக்கையில் கூடியிருந்த அந்த அரங்கில் ஐயா அவர்கள் கண்ணீர் மல்க பல்வேறு விஷயங்களை அன்புமணி ராமதாஸ் பற்றியும் சௌமியா அன்புமணி பற்றியும் பல்வேறு செய்திகளை மிகவும் வருத்தத்தோடு வேறு வழியின்றி இந்த செய்தியாளர் சந்திப்பில் பகிர்ந்து கொள்கிறேன் என்ற ரீதியில் கருத்து தெரிவித்தார்கள். குறிப்பாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு வரம்பு மீறிய செயல்களில் ஈடுபடுகிறார். கட்சி கட்டுப்பாட்டை மீறி வரம்பு மீறிய செயல்களில் ஈடுபடுகிறார். சென்ற பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவோடு தான் கூட்டணி என்று நினைத்து முடிவெடுத்து வேலைகள் நடைபெற்றிருந்த நேரத்தில் தன்னிச்சையாக சௌமியா அன்புமணி காய் நகர்த்தி அன்புமணி அவர்கள் இருவரும் இணைந்து பிஜேபியுடன் கூட்டணி வைக்க நிர்பந்தித்தார்கள். வேறு வழி இல்லாமல் பிஜேபியுடன் கூட்டணி வைத்தோம். அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் ஒரு மூன்று தொகுதிகளாவது கிடைத்திருக்கும் என்ற ரீதியில் கருத்துக்களை சொன்னார். அது தவிர உள் அறையில் பேச வேண்டிய பேசக்கூடிய ஒரு நாலு சுவருக்குள் பேசக்கூடிய பல்வேறு விஷயங்களை அவர் வந்து மிகுந்த வருத்தத்தோடு பகிர்ந்து கொண்டார். தன்னுடைய அன்னையார் மீது பாட்டிலை எடுத்து அன்புமணி வீசியதாகவும், அது போக அந்த பொதுக்குழு கூட்டத்தில், அந்த புத்தாண்டை வரவேற்கும் பொதுக்குழு கூட்டத்தில் முகுந்தனை அவர் இளைஞரணி மாநில இளைஞரணி தலைவராக அறிவிக்கும் பொழுது அன்புமணி அவர்கள் அந்த மேடையிலேயே சபனா சபை நாகரிகமின்றி மிகுந்த ஆக்ரோஷத்தோடு எதிர்கருத்தை கூறியதாகவும், அந்த ஒலி வாங்கியை தூக்கி அந்த மேஜையில் அடித்ததாகவும் அன்புமணி ராமதாஸை பற்றி ஐயா ராமதாஸ் அவர்கள் இதுவரை இல்லாத அளவு மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை கூறியிருக்கிறார். ஏனென்றால் தகப்பன் மகன் என்ற முறையையும் மீறி கட்சி தலைமை தலைவர் என்ற வகையில் அவர் த அந்த கட்சியின் நிறுவன தலைவர் அந்த மாநில தலைவர் மீது ஒரு மிகுந்த ஒரு குற்றச்சாட்டை பதிவு செய்திருக்கிறார். இது வந்து சாதாரணமாக பார்க்கக்கூடிய விஷயம் அல்ல. ஏனென்றால் பொதுவாகவே அனைத்து இடங்களிலும் இந்த கட்சிகளை உடைக்கும் வேலைகளில் இந்த சங்கிகள் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அவர்களுக்கு அந்த கட்சியில் தகுந்த அவர் அவர்கள் சொல்வதுபடி அது ஒரு கட்சி ஆடவில்லை என்றால் அந்த கட்சியை உடைக்கும் வேலைகளை பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு இடங்களில் அவர் செய்திருக்கிறார்கள். அதுபோல இந்த இந்த பின்னணியில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்பது மட்டும் மிகப்பெரிய மறுக்க முடியாத உண்மை. ஏனென்றால் இன்று கட்சிக்குள் மிகுந்த ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டு இருக்கிறது. இந்த குழப்பத்தை கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும். ஏனென்றால் இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி வெட்கமே இன்றி, மானமின்றி, சூடு இன்றி, சொரணையின்றி இன்று அதிமுகவுடன் மீண்டும் ஒரு கூட்டணியை வைத்தது போல அன்புமணி ராமதாஸை தலைவராக்குகிறோம், அன்புமணி ராமதாஸை முதன்மைப்படுத்துகிறோம் என்று சொல்லி ஐயா ராமதாஸ் அவர்களிடமிருந்து அன்புமணி ராமதாஸை பிரித்து பாட்டாளி மக்கள் கட்சியை இரண்டு பிரிவாக பிரித்து அதில் ஒரு பிரிவை இந்த கூட்டணியோடு இணைத்துக் கொண்டு காரியங்களை சாதிக்க மிகப்பெரிய திட்டத்தை இந்த பாரதிய ஜனதா கட்சி வகுத்திருக்கிறது என்பது கண்கூடாக அனைவருக்கும் தெரிகிற விஷயம். செய்தியாளர் மத்தியிலும் அது பரபரப்பாக பேசப்படுகிறது. ஏனென்றால் சென்ற தேர்தலில் சௌமியா அவர்களின் தலையீட்டின் பேரில், ஏற்பாட்டின் பேரில் அண்ணாமலை அவர்கள் வீட்டுக்கு நேரடியாக வந்து இந்த கூட்டணியை உறுதி செய்ததாக ஐயா அவர்கள் இன்று கூறியிருக்கிறார்கள். ஐயா அவர்களை பொறுத்த மட்டில் அவர் தமிழ் பற்றாளர். சொல்ல போனால் அவருடைய தொலைக்காட்சியில் கூட, மக்கள் தொலைக்காட்சி கூட இன்று வரை வேற்றுமொழி சொற்களை பயன்படுத்தாமல் ஒரு தூய்மை நல்ல கலாச்சாரத்துக்கு உகந்த செய்திகளையும் நிகழ்ச்சிகளையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஐயா அவர்களை அனைவருக்குமே நன்றாக பிடிக்கும். ஜாதி என்ற ஒரு பிரச்சனையை தவிர, ஒரு ஜாதி வெறியர் என்ற ஒரு பெயர் அவருக்கு இருக்கிறதே தவிர மற்றபடி அவருடைய கொள்கைகள் அனைத்தும் பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது அல்லது பாராட்டப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு நேர்மையாகவும் நீதியாகவும் நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கிற இந்த கட்சியை இந்த இன்று உடை உடைபடுகிறது என்றால், இந்த கட்சி இன்று உடை உடையக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிறது என்றால் அதற்கு முழு காரணம் பின்னணியில் இருந்து செயல்படும் அந்த சங்கிகளான பிஜேபி காரர்கள் தான் என்பது மறுக்க முடியாத உண்மை. ஐயா அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை அன்புமணி ராமதாஸ் மீது கூறியிருக்கிறார்கள். அன்புமணி ராமதாஸ் இதற்கு என்ன பதில் கொடுக்க போகிறார்கள் என்பதை பொறுத்து இந்த அரசியல் களம் சூடுபிடிக்கும். வரும் காலங்களில் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் அரசியல் நம் தமிழக அரசியலில் எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை வரும் காணொலிகளில் நாம் காண்போம். நன்றி, வணக்கம்.